திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்று ஐம்பத்தி ஒன்று. அதிகாரம் பொருள் செயல்வகை. உலக புகழ்பெற்ற பணக்காரர்களில் ஒருவர் ராக்ஃபெல்லர். இவர் அமெரிக்க நாட்டைச் சேர்ந்தவர். ஒரு முறை கல்லூரி மாணவர்கள் சிலர் தங்கள் கல்லூரியில் வகுப்பறை கட்டுவதற்காக நன்கொடை பெறுவதற்கு அவருடைய இல்லத்திற்கு வந்தனர். அப்போது ராக்ஃபெல்லர் ஒரு சிறு விளக்கின் ஒளியில் எதையோ படித்துக் கொண்டிருந்தார். மாணவர்களை கண்டதும் விளக்கின் திரியை அணைத்துவிட்டு அவர்களிடம் பேச ஆரம்பித்தார். விளக்கின் திரியை அணைத்துவிட்டு அவர் பேச ஆரம்பித்ததை கண்டதும், இவர் மிக கஞ்சனாக இருப்பார் போல தெரிகிறதே, இவர் எங்கே உதவி செய்யப் போகிறார் என்று அந்த மாணவர்கள் தங்கள் மனதில் நினைத்தனர். ஆனால் அவர்கள் பேசி முடித்ததும் ராக்ஃபெல்லர் வகுப்பறை கட்ட மூன்று லட்சம் ரூபாயை அவர்களிடம் நன்கொடையாக வழங்கினார். மாணவர்களுக்கு ஒரே வியப்பு. உடனே அந்த மாணவர்களுள் ஒருவர், ஐயா, நீங்கள் பேச ஆரம்பித்ததும் விளக்கின் திரியை அணைத்து விட்டீர்களே, அதன் நோக்கம் என்ன என்று கேட்டார். அதற்கு ராக்ஃபெல்லர், படிப்பதற்கு விளக்கின் ஒளி தேவை, ஆனால் உங்களுடன் பேசுவதற்கு ஒளி தேவையில்லை. எதையும் சில காசுகள் தானே என்று அற்பமாக மதிப்பிடக்கூடாது. சிறு துளிதான் பெரு வெள்ளமாகிறது. சிக்கனம் என்பது கஞ்சத்தனமாகாது. நான் இதுபோன்று சிக்கனமாய் வாழ்வதனால்தான் இந்த நன்கொடையை உங்களுக்கு தர முடிந்தது. அற்ப காரியங்களுக்கு செலவழிப்பதை குறைப்பதன் மூலம் நல்ல காரியங்களுக்கு உதவி செய்ய முடிகிறது என்றார். ராக்ஃபெல்லரின் விளக்கத்தை கேட்ட மாணவர்கள் அவருடைய கொள்கையை எண்ணி வியந்தனர். தங்கள் வாழ்க்கைக்கும் அதை ஒரு பாடமாக மனதில் ஏற்றுக்கொண்டு நன்றி கூறி சென்றனர். ஒரு பொருட்டாக மதிக்கப்படாதவரையும் மதிக்கப்படுவராக செய்ய வல்லது செல்வத்தை தவிர வேறு என்றும் இல்லை என்பதை பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். செல்வமில்லாதிருத்தல் தவிப்பு, செல்வத்தோடு வாழ்தல் மதிப்பு.